கட்டுப்படுத்தப்படாத குருதியமுக்கமானது சிறுநீரகங்களுக்கு குருதியை வழங்கும் குருதி குழாய்களையும் பாதிப்படையச் செய்கிறது. இதனால் சிறுநீரகங்களுக்கான குருதி வழங்கல் குறைவடைகிறது. இதன் விளைவாக சிறுநீரக தொழிற்பாடு பாதிப்படைவதுடன் சிறுநீரகச் செயலிழப்பும் ஏற்படலாம். இதன் ஆரம்ப நிலையில் சிறுநீருடன் புரதம் வெளியேற்றப்படும். இறுதி நிலையிலேயே சிறுநீரகச் செயலிழப்பு ஏற்படும். சிறுநீரகச் செயலிழப்பு ஒரு தடவை ஏற்படுமாயின் அதன் பாதிப்பு மீள முடியாத நிரந்தரமான பாதிப்பாகவும் இருக்கலாம். அத்துடன் சிறுநீரக பாதிப்பானது உயர் குருதி அமுக்கத்தை மேலும் அதிகரிக்கும். இவ்வாறு சிறுநீரகச் செயலிழப்பு ஏற்படும் போது வைத்தியர்கள் அதை செயற்கையாக ஈடு செய்வதற்காக டயலைசிஸ் எனப்படும் இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சை முறையை மேற்கொள்ளுகிறார்கள். இதைவிட சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்ய வேண்டிய சந்தர்ப்பமும் ஏற்படலாம். இது அதிகம் செலவான முறையாகும். அத்துடன் குடும்ப உறுப்பினர் ஒருவர் தனது சிறுநீரகங்களை மாற்று சிகிச்சைக்காக கொடுத்துதவ வேண்டி இருக்கும்.
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ப்ரெஷர் கூடி கண்ணெல்லாம் இருட்டி சக்தி இதில் எடுத்து தான் பிறகு கிட்னி பாதிச்சுட்டுன்னு சொன்னாங்க. சொல்லி டயலிஸில் ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஃபுல்லாக டயாலிஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவுக்கு கிட்னி மாற்ற உறவினர் ஒருவர் மூலம் கிட்னி எடுத்து இங்கே காசு பதினஞ்சு லட்சம் செலவு எங்களுக்கு. பிறகு ஒவ்வொரு மாதமும் இந்த காசு இருபதாயிரம் ரூபாய்க்கு மருந்து.
ஆகவே குருதி அமுக்கத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்போம். வருமுன் காப்போம்.
எமது சுவாசப்பைக்கு குருதியை வழங்கும் குருதிக் குழாய்களிலும் உயர் குருதியமுக்கம் ஏற்படலாம். இதன் காரணமாக எமது சுவாசத் தொகுதியின் தொழிற்பாடு பாதிக்கப்படலாம். இது பெரும்பாலும் ஆஸ்மா, கசம், தொடர்ச்சியான கிருமித் தாக்கம் மற்றும் பிறப்பிலேயே இருதயத்தில் குறைபாடுள்ளவர்களில் தோன்றுவதற்கான சந்தர்ப்பம் கூடுதலாக உள்ளது. எம்மில் சிலரில் இது எதுவித காரணங்களும் இன்றி தானாகவும் தோன்றுகின்றது. எமது சுவாசப்பைக்கு குருதியை வழங்கும் குருதிக் குழாய்களில் காணப்படும் குருதி அமுக்கமானது சாதாரணமாக குருதி அமுக்கம் அளக்கும் முறைகளினால் அளவிட முடியாது. இந்நோயின் குணங்குறிகளாவன: எந்நேரமும் அதிகரித்த களைப்பு, மூச்சு விடுவதில் கடினம், மாடிப்படிகளில் ஏறுகையில் தலைச்சுற்று, அடிக்கடி மயக்கமடைதல், கால்களில் வீக்கம், கழுத்து, வயிற்றுப்பகுதி என்பவற்றில் புடைத்து காணப்படும் இரத்த குழாய்கள் மற்றும் நாளாந்த நடவடிக்கைகளின் போது நெஞ்சு நோய் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக உள்ளது. எனவே எம்மில் தொடர்ச்சியான சுவாசப்பை தொடர்புடைய நோய்கள், பிறப்பிலேயே இருதயத்தில் குறைபாடுகள் காணப்படுமாயின் வைத்தியருடன் கலந்தாலோசித்துக் கொள்வது சிறந்ததாகும்.
கர்ப்பவதிகளில் ஏற்படும் அதிகரித்த குருதியமுக்க நிலையானது விசேடமாக கவனிக்கத்தக்க ஒன்றாகும். ஏனெனில் இன்று எமது நாட்டில் மட்டுமல்லாது உலகளாவிய ரீதியிலும் அதிகரித்த தாய் மரணத்திற்கான இரண்டாவது காரணம் இதுவாகும். கர்ப்பவதிகளில் அதிகரித்த குருதியமுக்கத்துடன் அதிகளவிலான புரதம் சிறுநீர் மூலமாக வெளியேறும் போது அதை பிரியக்லம்சியா என்போம். இது அதிகளவில் ஏற்பட வாய்ப்புள்ள காரணிகளாவன: அதிகரித்த குருதியமுக்கமுள்ள பெண் கர்ப்பந்தரித்தல், முன்னைய பிரசவங்களிலும் அதிகரித்த குருதியமுக்க நிலை காணப்பட்டிருத்தல், இரட்டை பிரசவம், சலரோக நோய்க்குட்பட்டிருத்தல், சிறுநீரக நோய்களுக்குட்பட்டிருத்தல் போன்றனவாகும். இந்நோய் சிக்கல்கள் எதையுமே தோற்றுவிக்காத வரை இதற்கான குணங்குறிகள் எவையும் தென்பட மாட்டாது. ஆகவே ஒழுங்காக மகப்பேற்று சிகிச்சை நிலையத்திற்கு சென்று குருதியமுக்கத்தை அளவீடு செய்கின்ற போதே இந்நோயை கண்டுபிடிக்க முடிகிறது. இவ்வாறு ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கும் போது இந்நோயினால் ஏற்படக்கூடிய தாயிறப்பு வீதத்தையும் சிசுவுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் குறைக்க முடியும். இந்நோயினால் தாயிறப்பு ஏற்பட முக்கிய காரணம் மூளையில் உள்ள குருதிக்குழாய் வெடிப்பதனால் ஏற்படும் இரத்தப்பெருக்கு ஆகும். இதைவிட வலிப்பு ஏற்படுதல், சிறுநீரகம் செயலிழத்தல், இதயம், சுவாசப்பை, கல்லீரல் போன்ற உறுப்புகளின் தொழிற்பாடுகள் பாதிப்படைதல் என்பனவும் நிகழலாம். உயர் குருதியமுக்கமுள்ள ஒரு தாயின் சிசு வளர்ச்சி குன்றியதாக காணப்படுவதுடன் வயிற்றினுள் இருக்கும் போதே இறப்பு ஏற்படவும் கூடும். உயர் குருதியமுக்கமுள்ள ஒரு தாயில் வலிப்பு ஏற்படுவதற்கு முன் பின்வரும் குணங்குறிகள் தோன்றுகின்றன. அவையாவன: தொடர்ச்சியான தலையிடி, கண் பார்வை மங்குதல், முகவீக்கம், வாந்தி, மேல்வயிற்றுப் பகுதியில் நோ, வெளியேறும் சிறுநீரின் அளவு குறைதல் என்பனவாகும். இவை ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக நோயாளியை வைத்தியசாலையில் அனுமதிக்க வேண்டும். கர்ப்ப காலத்தில் உயர்குருதியமுக்கத்தை குறைப்பதற்கு மாத்திரைகள் பாவிக்க வேண்டி ஏற்படலாம். எனினும் பிரசவத்தினால் மட்டுமே இதனை பூரணமாக குணப்படுத்த முடியும். இதனால் சிசு முதிர்ச்சி நிலையை அடைந்தவுடன் முப்பத்தெட்டு வாரங்களிலேயே பிரசவம் நிகழ்த்தப்படுகிறது. சில வேளைகளில் தாய்க்கு அல்லது சிசுவுக்கு உயிராபத்து ஏற்படலாம் என வைத்தியர்கள் கருதும் பட்சத்தில் முப்பத்தெட்டு வாரங்களுக்கு முன்னரேயே சிசுவை பிரசவிக்க வேண்டி ஏற்படலாம்.
கர்ப்ப காலத்தில் உயர் குருதியமுக்கம் உள்ளவர்களுக்கு உப்பு இல்லாத உணவு மற்றும் புரதம் குறைந்த உணவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் மூட நம்பிக்கைகளே. இவ்வாறு செய்வது அவசியமற்றது மட்டுமல்ல, தாய்க்கும் சிசுவுக்கும் தீங்கையும் ஏற்படுத்தக்கூடியது. இத்தகைய சிக்கலான கர்ப்பகாலத்தில் ஏற்படும் உயர் குருதியமுக்கத்தை குறிக்கும் குணங்குறிகள் பொதுவில் காணப்படாது என்பதாலும் அதை தடுப்பதற்கு வழியேதும் இல்லை என்பதாலும் கர்ப்பவதிகள் சிகிச்சை நிலையத்திற்கு ஒழுங்காக சென்று குருதியமுக்கத்தை அளவீடு செய்து கொள்வதால் மட்டுமே சிக்கல்களை குறைத்து கொள்ள முடியும்.
எமது வாழ்க்கை முறையில் செய்யும் மாற்றங்கள் மூலமும் சிறந்த உணவு பழக்க வழக்கங்கள் மூலமும் உயர் குருதி அமுக்கத்தை கட்டுப்பாட்டில் பேணுவோம். உணவு பழக்க வழக்கங்களால் உயர் குருதி அமுக்கத்தை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? நீங்கள் உடற்பருமன் கூடியவரா? உணவு கட்டுப்பாட்டின் மூலம் உங்கள் உயரத்திற்கேற்ப நிறையை குறையுங்கள். அதிகம் நார்ச்சத்துள்ள உணவுகளான தானிய வகை, மரக்கறி, பழங்கள் என்பவற்றை உட்கொள்ளுவோம். உயர் குருதி அமுக்கம் உள்ள ஒருவருக்கு இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். எனவே கொலஸ்ட்ரால் கூடிய உணவுகளான ஈரல், இறால், நண்டு, முட்டை மஞ்சட்கரு, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி போன்றவற்றை தவிர்த்தல் நன்று. கோழி இறைச்சி விரும்பிய அளவு உண்ணலாம். எமது உடலிலுள்ள கொலஸ்ட்ராலில் கூடுதலான அளவை எமது உடலே தொகுக்கிறது. மீதி உணவிலிருந்து அகத்துறிஞ்சப்படுகிறது. சில கொலஸ்ட்ராலை கொண்டிராத, அதாவது கொலஸ்ட்ரால் ஃப்ரீ உணவுகள், உதாரணமாக சில தாவர கொழுப்புகள் உடலில் கொலஸ்ட்ரால் தொகுப்பை தூண்டுகின்றன. எனவே சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது மரக்கறி எண்ணெயை பயன்படுத்துவதை விடுத்து தேவை ஏற்படின் நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ஒலிவெண்ணெய், சோயா எண்ணெய் போன்றவற்றை பயன்படுத்தலாம். உணவில் உப்பின் அளவை குறைத்துக் கொள்வோம். இதனால் குருதி அமுக்கம் குறைவதோடு குருதி அமுக்கத்தை குறைக்கும் சில மருந்துகளின் தொழிற்பாடும் அதிகரிக்கும். எனவே தகரத்தில் அடைக்கப்பட்ட உணவுகள், பட்டர், சீஸ், கருவாடு, ஊறுகாய், உப்பூட்டிய இறைச்சி போன்றவற்றை அதிகம் உட்கொள்வதை தவிர்ப்போம். உணவில் பொட்டாசியம் அடங்கிய உணவுகளான தக்காளி, கத்தரி, பச்சை இலைக்கறி வகை, உருளைக்கிழங்கு,